வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இன்றைய நாளுக்கான ஐந்தாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. விவரம் பார்த்தோமாக இருந்தால் ஒரு டயர் மாற்றுபவருக்கான வேகன்சி அப்டேட் தான் இது. மிசியன் பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. Joe the Tyre Guy Mobile Services Limited நிறுவனத்திலே இந்த டயர் மாற்றுபவருக்கான வேகன்சி இருக்கின்றது. ஒரே ஒரு வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு இருபத்தி ஏழு தொடக்கம் முப்பத்தி ஐந்து டாலர் சம்பளம் வழங்கப்படும். அது நீங்க நெகோசியேட் பண்ணி தான் எடுக்கணும். வாரத்திற்கு முப்பத்தி ஐந்து தொடக்கம் நாற்பது மணி நேர வேலை இருக்கின்றது. ஏழு மாசம் தொடக்கம் ஒரு வருட அனுபவம் போதுமானது. பட்டம் அல்லது டிப்ளமா என்று சொல்லி எதுவுமே கோரவில்லை. கனடியன் ஒர்க் பெர்மிட் இருந்தா மட்டும்தான் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் நேயர்களே. அப்ளை பண்ணுவதற்கான இறுதி திகதி ஜூன் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அப்ளை பண்றதுக்கான email address J O E at Joe the tyre guy dot com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக நேயர்களை அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த டீடைல்ஸ் எல்லாம் வழக்கம் போல வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்ணுவேன். ஸோ வாட்ஸ்அப் குரூப்ல இதுவரைக்கும் இணையாத நேயர்கள் இருந்தால் இப்போதே உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்தி வாட்ஸ்அப் குரூப்பிலே இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.